என்னடாப்பா அவன் பொடியனையும் காண இல்லை, இப்போ ரெண்டு மூணு நாள் அஞ்ச பக்கமும் காண இல்லை, இங்கே போட்டானு தெரியல. மனுஷனுக்கு தடிமன் ஒரு பக்கத்தால் என்ன செய்யறேன்னு தெரியாது கிடக்கு. என்ன கரைச்சலா தேங்காயும் ஏறிட்டு பாப்போம், ஃபேஸ்புக்கு இருக்கா பாப்போம் என்ன நடக்குதுண்டு. என்னடா தம்பி ஃபேஸ்புக்கில் எல்லாம் தேங்காய் விலை போட்டிருக்கிறாங்க. என்னடா கண்ணாடியை போடுவோம், கண்ணும் தெரியல ஒன்றும் தெரியாதாம். இது என்னப்பா இது? பொடி எனக்கு ஏதான் நடந்துச்சுதோ தெரியல. அவனுக்கு ஒருக்கா கோல் பண்ணணும். கண்ணாடியை போடுவோம் முதல். தம்பிக்கு ஒரு கோல் ஒன்று போடுவோம், போன போடுவோம். ஆ ரிங் போ. ஹலோ தம்பி, எங்கே இப்போ இந்த பக்கம் காண கிடைக்குது இல்லை ஒன்று? ஏதான் வருத்தங்கிருத்தம் இருக்கோ? ஆ அப்போ வாரியா தம்பி, பின்னேரம் இருக்கா? சரி சரி, அப்போ நான் வைக்கிறேன் வைக்கிறேண்ணே. ஓகேடா, ஓகே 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 ஓகே. இல்லை நான் காண இல்லையென்று கோல் எடுத்தேன் அதுதான்டா. நீ வந்துட்டு போவேன் அப்போ இருக்கா? ஓகேடா ஓகே. வைப்போம். இவனை என் காண இல்லை, எங்கே போட்டான்னு தெரியல. கண்ணாடியும் பார்த்தேன், கண்ணாடியும் கண்ணும் போட்டுது, தடிமனோட இருக்கு. பாருன்னு ஒரு கோல் ஒன்று வருது கதை. இப்போ ஹலோ தம்பி, சொல்லுங்க. அப்போ யாரப்பு பேரை சொல்லணும்? அப்போ நீ தானே கோல் எடுத்த நீ? என்னடா இது புதுசா எல்லாம் பாறாங்க. நானோ தம்பி? நான் தம்பி கந்தசாமி காய்க்கிறேன் தம்பி. நீங்களா யாரப்பு? பேர் சொல்ல மாட்டீரோ? இது என்னடா புதுசா எல்லாம் கதைக்கிறாங்க. உன்ற ஊர்ல லைட் எரிய இல்லையோ? டேய், இந்த ஊர்ல லைட் எரியலண்டா போய் அங்க எலக்ட்ரிக் போர்டுக்கு அடிக்கண்டா. ஏன்டா எனக்கு அடிக்கிற தம்பி? நான் எலக்ட்ரிக் போர்டு இல்லை தம்பி. நான் ஓ தம்பி, நான் ஊராள் தம்பி. நீ எலக்ட்ரிக் போர்டுக்கு அடிக்கிறதுக்கு எனக்கு அடிக்க? டேய் டேய் காத்த கொஞ்சம் போன் அடிக்கிறாங்களே, எலக்ட்ரிக் போர்டுக்கு அடிக்கிறதுக்கு எனக்கு அடிக்கிறாங்க. காத்த சிக்கினவே எனக்கு கிட்ட கதையுமா வரும். என்ன என்ன எலக்ட்ரிக் போர்டு வச்சு வச்சிருக்கிறேன். அடி சரி பேர்ந்தெடுக்கிறான். அந்த நம்பர் தானோ? அந்த நம்பர் தான். இன்றைக்கு பேருக்கு கொடுக்குறனோ இல்லையோன்னு பாருங்க. இருக்கும். ஏ ஸ்பீக்கிங் தம்பி, சொல்லப்பு.
நான் தம்பி கந்தசாமி கதைக்கிறேன் தம்பி, திருப்பி திருப்பி சொல்றேன் தம்பி. நீ யாரப்பு தம்பி? டேய் நாதாரி, கரண்ட் இல்லையண்டாடா, எலக்ட்ரி போட்டு கடிக்கண்டா, ஏண்டா என்ன போட்டு நாது படுத்து நிக்கிற? என்னது? வாரம் பொறு தம்பி பொறு, நான் உன்னோட கதைக்கிறேன்டா, ஆறுதலா பாரு. இப்ப இப்ப ஒரு அஞ்சு நிமிஷத்தால வந்து உனக்கு எடுக்கிறேன். வையிலா போன நீ வாரண்டி, இன்றைக்கு உனக்கு நான் வாரேன். இவனுக்கு இன்றைக்கு இருக்கு. நான் கந்தசாமி கந்தசாமி என்று சொல்றான், தண்ட ஊர்ல கரண்ட் வர இல்லைன்றான். இது என்னடா இது கோதாரியா கிடக்குது? மனுஷன் வந்து நிம்மதியா தடிமன் காய்ச்சல் இந்த இணலுக்க வந்து இருப்போம் என்று பார்த்தா இதுக்கேயும் விடுறாங்க இல்லையே. வீட்டுல என்னன்னா நான் மனுஷி இருக்க விடுறான் இல்ல, இங்க வந்தால் இவன் காய்க்கிறான் இல்ல, அவன் ஊர்ல லைட் எரியலண்டா நான் என்னப்பா செய்யறது? பார் பார்.